இந்திய விண்வெளி வரலாற்றில் புதிய மைல்கல்! 2025 நவம்பர் 3 அன்று இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் வி. நாராயணன் உறுதிப்படுத்திய தகவல். இந்தியாவின் முதல் மனித விண்வெளி பறப்பிற்கான முக்கியமான கட்டமாக மனித வடிவம் கொண்ட ரோபோ வியோமித்ரா வரும் டிசம்பர் 2025இல் நடைபெறவுள்ள ககன்யான் முதல் மனிதரற்ற பறப்பில் பங்கேற்க உள்ளது. இந்த அறிவிப்பு 4410 கிலோ எடையுள்ள CMS-3 தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக ஏவிய சில மணி நேரங்களுக்கு பிறகு வெளியிடப்பட்டது. வி. நாராயணன் கூறுகையில், எங்கள் ககன்யான் திட்டம் நல்ல முன்னேற்றத்தில் உள்ளது. அனைத்து ஹார்ட்வேர் கூறுகளும் ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு வந்துவிட்டன. ஒருங்கிணைப்பு நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார். வியோமித்ரா என்ற பெயர் வியோமம் விண்வெளி மற்றும் மித்ரா நண்பன் என்ற சமஸ்கிருத சொற்களிலிருந்து உருவானது. இது மனித உடல் செயல்பாடுகளை ஒத்திசைத்து குழு கேப்சூலில் உள்ள உயிர் ஆதரவு அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு முறைகள் ஆகியவற்றை சோதிக்க பயன்படும். வரும் டிசம்பரில் நடைபெறும் G1 பறப்பு மூன்று மனிதரற்ற பறப்புகளில் முதலாவது ஆகும். இதைத் தொடர்ந்து 2027ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவின் முதல் மனிதர் பங்கேற்கும் விண்வெளி பறப்பு நடைபெறும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 20,193 கோடி ரூபாய் மதிப்பிலான விரிவாக்கப்பட்ட ககன்யான் திட்டம் இந்திய விண்வெளி நிலையம் உருவாக்கத்தையும் உள்ளடக்கியது. இதற்காக 600க்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள் பங்களித்து வருகின்றன. இந்த பறப்பு வெற்றியடைந்தால் சுயமாக மனிதரை விண்வெளிக்கு அனுப்பும் நாடுகளின் அணியில் இந்தியா இணையும் என்ற பெருமையை நம் இந்திய நாடு பெறும் என்பதில் ஐயம் இல்லை.